தாய்மக்களே, நாங்கள் பொங்கல் கிடைத்தது எங்கள் அம்பாளுடைய அருளாக நினைக்கின்றோம். பொங்கல் வேண்டி சாப்பிட்டுட்டோம். நான் உங்களுக்கு காண்பிக்கல. நீங்களும் நேரே வந்து அடுத்த வருஷம் இந்த பொங்கலை அம்பாளுடைய தரிசனத்தை பெற்று இந்த பொங்கலை வேண்டி சாப்பிடணும் என்று கேட்டுக்கொண்டு இப்போ நாங்கள் வெளி வீதிக்கு வந்துட்டோம். வெளி வீதியில் என்னென்ன நிகழ்வுகள், நேர்த்திகள், அத்தனை விஷயங்களும் நமது ஒளிவீச்சினூடாக நீங்கள் பார்வையிடலாம். அடுத்த முறை நீங்கள் நேரடியாக வந்து அம்பாளை தரிசி வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.
பச்சளை அமைந்திருக்கும் இடத்திற்கு செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். சிலாவத்தைச் சேர்ந்த பழனி அபிராமி என்பவரை பச்சிலை அமைந்திருக்கும் இடத்திற்கு செல்லுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள்.
அண்ணா வணக்கம். அண்ணா வணக்கம். வணக்கம். எப்படி அம்பாள் இந்த தரிசனம் இருந்தது? நல்லா இருந்தது. நல்லா இருந்ததா? ஆ தற்பொழுது நாங்கள் இப்போ வெளிவீதி வந்திருக்கின்றோம். வெளிவீதியிலும் அம்பாள் பக்தர்கள் அம்பாளை தரிசித்து இளைப்பாறுகின்ற காட்சிகளையும் வழிபடுகின்ற காட்சிகளையும் தான் காணக்கூடியதாக இருக்கின்றது. அம்பாளுக்கு நேர்த்திகள் வைக்கப்பட்டு பறவை காவடிகள் எடுக்கப்பட்ட வண்ணம் இருக்கின்றது. வெளிவீதியிலே பலதரப்பட்ட வழிபாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருந்த போதிலும் முள்ளிய வளை முல்லைத்தீவு முல்லைத்தீவு பிரதேச சபையினால் அங்கே அவருடைய துப்புரவு பணிகளை மேற்கொள்வதையும் காணக்கூடியதாக இருக்கின்றது. தற்பொழுது இங்கே அம்பாளுக்கு நேர்த்தி வைக்கப்பட்டு அந்த பொங்கல் பொங்குகின்ற காட்சிகளைத்தான் காணக்கூடியதாக இருக்கின்றது. இங்கே நிறைந்த பக்தர்கள் அந்த பொங்கலை அம்பாளுக்கு மிகவும் பயபக்தியுடன் அந்த பொங்கலை செய்வதை
என்ன தெரியும் உங்க நான் கண்ட கண்ட நான் தான் கட்ட போறேன்டா.
அம்பாளுக்கு பொங்கல், வடை, மோதகங்கள் இங்கே படைக்கின்ற அந்த வைபவங்கள் தான் இந்த முன்பகுதியில் காணக்கூடியதாக இருக்கின்றது. இந்த பகுதி முழுக்கவே அம்பாளுக்காக பொங்கப்படுகின்றது. இங்கே இவ்வளவு பானைகளும் கற்பூர தீபங்கள் ஏற்றிய பானைகள் தற்பொழுது ஓய்வெடுத்து கொண்டிருக்கின்றன. அந்த கற்பூரங்களில் எரிகின்ற அந்த பிரதான தீபச்சுடரை தான் நீங்கள் பார்க்கின்றீர்கள். இந்த ஆலய முன்வீதியில் அம்பாளுடைய தரிசனத்தை பெறுவதற்காக எப்பொழுதுமே அந்த பக்த வெள்ளக்கூட்டம் குறையாமல் ஒரே மாதிரி அந்த வெள்ளக்கூட்டம் ஒரு பக்கம் வருகை தந்த வண்ணமும் இருக்கு. ஒரு பக்கம் சென்று கொண்டிருந்த வேளையிலும் ஒரு பக்கம் வருகை தந்து அம்பாளுடைய அந்த தரிசனத்தை பெற்றுக்கொள்கின்றார்கள்.
இந்த பறவை காவடி ஆண்கள் மட்டுமல்லாமல் அம்பாளுக்கு பெண் அடியவர்களும் அந்த பறவை காவடியை எடுப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அந்த அம்பாளுக்கு அந்த அம்பாளுடைய பெண் அடியவரும் இந்த பறவை காவடியை எடுத்து இந்த வீதி வலம் வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். மிகவும் அம்பாளை விரும்பி அம்பாளுக்காக உச்சமாக அந்த பெண்ணடியவரும் அந்த பறவை காவடியை தாங்கிய வண்ணம் அம்பாளின் ஆலய முன்புறத்துக்கு வருகை தந்து அம்பாளை வணங்கி கொண்டிருக்கின்ற காட்சியைத்தான் நம்மால் காண்பிக்கக்கூடியதாக இருக்கின்றது. எங்கும் அரோகரா ஒளியுடன் அம்பாளுடைய பறவை காவடி இந்த ஆலய முன்றலுக்கு வருகை தந்து அம்பாளுடைய தரிசனத்தை நிறைவு செய்து கொண்டிருக்கின்றார். அரோகரா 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 அரோகரா. அந்த நேர்த்தி அடிக்கும் அடியவர் தன்னுடைய பிள்ளை பேர பிள்ளைகளை அங்கே ஏந்தி அம்பாளை வழிபடுகின்ற காட்சி மிகவும் அற்புதமாக இருக்கின்றது.
இங்கே இந்த பறவை காவடியில் மூன்று பக்த அடியார்கள் தங்களுடைய நேர்த்தியை நிறைவு செய்த வண்ணம் இருக்கின்றார்கள். சென்ற ஒவ்வொரு வருடங்களையும் விட ஒவ்வொரு வருடங்கள் புதிதாக வருகின்ற பொழுதும் இந்த அம்பாளுடைய அன்பையும் அருளையும் பெறுவதற்காக இந்த அம்பாளுடைய பக்தர்கள் வெள்ளம் போல் மலை போல் இங்கே காட்சி அளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். உண்மையிலே நாங்கள் நேரில் தரிசிப்பதற்கு மயிர்கூச்செறிகின்ற அதாகத்தான் இருக்கின்றது. எங்கு பார்த்தாலும் பக்தர்கள் வெள்ளம்தான் அம்பாளை சுற்றி இருக்கின்றார்கள். தற்பொழுது நாங்கள் கிழக்கு தெற்கு வீதியில் நின்று கொண்டிருக்கின்றோம்.
தற்பொழுது நாங்கள் மேற்கு வீதிக்கு வருகை தந்திருக்கின்றோம். இங்கே மேற்கு வீதியில் பெருமாண்டமான மக்கள் வெள்ளத்தை காணக்கூடியதாக இருக்கின்றது. அந்த பெருமாண்டமான மக்கள் வெள்ளத்திலும் பக்தர்கள் அம்பாளுடைய நே நேர்த்தி கடன்களை நிறைவு செய்வதற்காக பறவை காவடிகள், காவடிகள், பால் குடங்கள் போன்ற வழிபாட்டு முறைகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறதை தெளிவாக காணக்கூடியதாக இருக்கின்றன. எந்த விதமான கலாச்சார சீர்கேடுகளும் இல்லாமல் பக்தர்கள் ஒழுங்குமுறையாக செல்வதை காணக்கூடியதாக இருக்கின்றன. இப்போ நாங்கள் சரியாக அம்பாளுடைய பின் வீதி, வெளி வீதியில் உள்ள பின் வீதியில் நுழைந்து கொண்டிருக்கின்றோம். அங்கே கொட்டகையில் அந்த அறிவிப்பு அறிவிப்புகள்
அன்பான பக்த அடியார்களே,
அறிவிப்புகள் மற்றும் பல விடயங்களையும் அங்கே மேற்கொண்டு கொண்டிருக்கின்றார்கள் நிர்வாகத்தினர்.
இன்னார் தேடப்படுகிறார் என்று அறிவிக்க முடியாது. பச்சை லைட் அடியில் சென்று நீங்கள் அறிவித்தவுடன் உரிய இடத்துக்கு சென்று உரிய நபரை சந்தித்துக் கொள்ள வேண்டும். நீங்கள் நெருக்கீடுகளை தருகின்ற பட்சத்தில் இந்த அறிவித்தலும் நிறுத்தப்படும் என்பதை உங்களுக்கு மனவருத்தத்துடன் அறிய தருகின்றோம்.
அங்கே தவறவிடப்பட்ட உறவினர்களையும் அந்த ஆலய நிர்வாகத்தினர் இணைத்த வண்ணம் இருக்கின்றார்கள்.
இங்கே ஒப்படைக்கப்பட்டுள்ளது. உரியவர் ஆதாரம் காட்டி பெற்றுக் கொள்ளவும். அதேபோல தொலைபேசி ஒன்றும் கட்டணிக்கப்பட்டு இங்கே அறிவிப்பு மையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளது.
அதே போன்று பக்தருடைய பொருட்கள் காணாமல் ஆக்கப்பட்டிருந்தால், அங்கே ஒப்படைக்கப்பட்டிருந்தால் அந்த பொருட்களையும் அம்பாள் அடியவர்களுக்கு அந்த நிர்வாகத்தினர் வழங்குகின்ற அறிவித்தல்களையும் காணக்கூடியதாக இருக்கின்றது.
இடத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்.
முன்வீதியில் காண்பித்த அம்பாளுடைய அந்த பெண் அடியவரனுடைய பறவை காவடி தற்பொழுது இப்போ மேற்கு வீதியில் வருகை தந்து அந்த அம்பாளுடைய பக்தர் அந்த வெளி வீதியினையும் சுற்றி வருகின்ற அந்த அரும் அருள் அரும்பெரும் காட்சியைத்தான் நாங்கள் இப்போ காண்பித்துக் கொண்டிருக்கின்றோம். நாங்கள் வடமராட்சியிலிருந்து அம்பாளை தரிசிப்பதற்காக வந்த பக்த அடியவர்களை தரிசித்திருக்கின்றோம். அண்ணா, என்ன மாதிரி என்ன அம்பாளை தரிசித்துட்டீங்களோ?
ஓம் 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 கிருவண்ணா.
எப்படி இருக்கு உங்களுடைய அம்பாளுடைய தரிசனம்?
மக்கள் மக்கள் பெரும் வெள்ளமாக இருக்கிறோம்.
ஓ
நினைக்கிற அளவுக்கு அப்படி ஒரு சன கூட்டம்.
நீங்கள் எங்கிருந்து வந்திருக்கின்றீர்கள்?
நாங்கள் பருத்தித்துறையில இருந்து.
பருத்தித்துறையிலிருந்து வந்திருக்கீங்கள் அம்பாளுடைய தரிசனத்துக்கு. சென்ற முறையும் வந்திருப்பீர்கள்.
ஓ, தொடர்ந்து வந்து வந்துருக்கேன்.
சென்ற முறையோட ஒப்படைக்க இப்படி இந்த முறை அம்பாளுடைய பக்தர்களுடைய
பருத்துறை புனிதநகர் கிருசாந்தினி
ஓ, நல்ல நல்ல இதாக இருக்கு.
நல்ல
கோவிலெல்லாம் வந்த மாதிரி உள்ளுக்கெல்லாம் உள் வீதியெல்லாம் சூப்பராக இருக்கு.
பச்சளை தெரியும் இடத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்.
நிச்சயமாக எங்களாலையும் அந்த உணரக்கூடியதாக இருக்கிறது. அம்பாளை தரிசிப்பதற்காக ஒவ்வொரு முறையும் அதிகமான பக்தர்கள் வருகை தந்திருப்பதை காணக்கூடியது.
இந்த வாரம் அடியார்கள் கூட, இந்த வாரம் கூட.
இந்த முறை அடியவர்கள் கூடவா இருக்கின்றது. அம்பாளுடைய அந்த கட்டட வளர்ச்சியும் நம்மால் கா பிரமிக்க கூடிய மாதிரி அந்த கட்டட அமைப்புகளும் கட்டப்பட்டிருக்கின்றன. நீங்கள் அம்பாளை பற்றி என்ன சொல்ல நினைக்கின்றீர்கள்?
அம்பாளை பற்றி நாங்கள் வருஷம் வருஷம் அம்பாள்கிட்ட வாரது வந்து நான் அம்மாவை கும்பிடுறது தானே. ஆனால் நான் கிருஷ்ண பக்தன். அம்மாட்ட ஒரு வருஷம் வருவேன், வருஷத்துல ஒருக்கா வருவேன் பொங்கலுக்கு. அம்மா
நிச்சயமா அந்த அம்பாளுடைய அந்த அருள் வந்து ஒருவரையும் இங்கே அழைக்கின்ற உண்மையான விஷயத்தை தான் பார்க்கக்கூடிய மாதிரி. நன்றி நன்றி.
கிடைச்சா பெரிய, அது பெரிய கொடை பாருங்க.
தனு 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 அண்ணா, இவர் என்னுடைய ஃப்ரெண்ட் தான். ஓகே, நன்றிகள் நன்றிகள்.
ஓகே, நன்றி. Okay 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 தம்பி.
இந்த முறை இன்னும் ஒரு முக்கியமான சிறப்பம்சம் என்னவென்றால், நாங்கள் படிக்கின்ற காலங்களிலும் எனது அன்புக்குரிய நண்பருடன் நான் இந்த அம்பாளை தரிசிப்பதற்காக அவருடைய மோட்டார் சைக்கிள் வருகை தந்து அம்பாளை வழிபட்டிருக்கின்றேன். அவருடன் தான் இந்த முறை அம்பாளை தரிசிப்பதற்காக வந்து கொண்டிருக்கின்றார். அவர் எனக்கு பின்னால் வந்து கொண்டிருக்கின்றார். இந்த அம்பாளை மட்டுமல்லாமல் புளியம்பொங்கனை அம்பாளை நாகதம்பிரானையும் தரிசிப்பதற்காக இரண்டு பேரும் செல்வது வழமை. அவருடன் தான் இந்த முறை அம்பாளை தரிசிப்புக்காக வந்தாங்க. இவர் எனக்கு பக்கத்தில் வந்திருக்கின்றவர் தான் எனதுடைய நண்பர். இங்கே பிஓசி இலங்கை வங்கி எங்களுடைய அவர்களுடைய வாடிக்கையாளரின் சேவை கருதி இங்கே பச்சை வர்ணங்களால் அலங்கரிக்கப்பட்ட அந்த இல்லத்தில் தங்களுடைய சேவைகளை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். அந்த சேவையினை என்னவென்று அருகில் சென்று பார்ப்போம். இதில் பிஎஸ்சி வழங்கி கொண்டிருக்கின்றது. இந்த பக்த அம்பாளுடைய அடியார்களுக்கு கோப்பிகளை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். தற்பொழுது நிறைவு செய்திருக்காங்க, மீண்டும் ஆரம்பிக்க இருக்கின்றார்கள். அப்பொழுது நாங்கள் வந்து கோப்பிகளை எடுத்து குடிப்போம். மலிவன் நிறுவனத்தினர் மலிவன் கோப்பிகளை வழங்கி கொண்டிருக்கின்றார்கள். நாங்களும் இந்த மலிவன் கோப்பியை குடித்து அந்த ருசியை தரிசிக்க போகிறோம். என்னடாப்பா நாங்கள் போகிற இடமெல்லாம் மலிவன் கோப்பி முடியுது. இந்த இடத்துல தான் அந்த வட்டக வற்றாப்பளை கண்ணகி அம்பாளுடைய ஆலய அன்னதான சபை. இந்த ஆலய அன்னதான சபை மண்டபத்தில் தான் இந்த ஆலய அன்னதானங்களை இந்த மண்டபத்தில் வழங்கி கொண்டு வந்து இருப்பார்கள். தற்பொழுதும் இந்த அடியவர்களுக்கு இந்த அன்னதான சபையால் அன்னதானம் வழங்கப்படுகின்றது. மிகவும் நீண்ட வரிசையில் பக்தர்கள் வரிசையாக நின்று அந்த அன்னதானத்தை அருந்த சாப்பிடுகின்ற அந்த வைபவம் இந்த பகுதியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
ஆனைக்கோட்டை ஜெகன் பச்சளை தெரியும் இடத்துக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்.
இங்கே அடுத்ததாக அடுத்த பக்கம் பார்க்க கரை கரைச்சி பிரதேச சபையினுடைய தீ அணைப்பு சாதனம் இங்கே நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. எந்தவித தீ அணைப்பு உபாதைகள் வந்தாலும் அவர்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இங்காலே பல கச்சான் கடைகளும் ஐஸ்கிரீம் வாகனங்களும் தரித்து நிற்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது. அத்துடன் இலங்கை ரெட் கிராஸ் தனது சேவைகளை இந்த பகுதியில் செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
சின்னத்தம்மனை ரமேஷ்குமார் பச்சை லைட் எரியும் இடத்துக்கு வருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்.
இந்த மையத்தில் வந்து முதலுதவி சிகிச்சைகளும் வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இதில் ஒரு தாக சாந்தி இருக்குது. வற்றாப்பளை கண்ணகி அம்மன் ஆலய வருடாந்த உற்சவத்தின் முல்லைத்தீவு மாவட்ட சனசமூக நிலையங்களின் ஒன்றியம் ஒன்றிணைந்து நடாத்தும் தாக சாந்தி நிலையம் இந்த இடத்தில் அமைக்கப்பட்டிருக்கின்றது.
தேராவில் ஆரணி எங்கிருந்தாலும் பச்சை லைட் எரியும் இடத்துக்கு வருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்.
நாங்கள் தற்பொழுது மேற்கு வீதியின் அடுத்த இரண்டாம் வீதியில் சென்று கொண்டிருக்கின்றோம். இந்த இரண்டாம் மேற்கு வீதியில் இரண்டாவது வீதியில் இரண்டாவது வீதி மீனிங் வெளி வீதியில் இரண்டாவது வீதியில் பல ஐஸ்கிரீம் கடைகளும் இந்த தாகசாந்தி நிலையங்களும் அமைக்கப்பட்டிருக்கின்றன.
கிளாலி கண்ணா பச்சை லைட் எரியும் இடத்துக்கு வருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்.
இரண்டாம் வீதியில் வருகின்ற பறவை காவடியை தான் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கின்றது.
மகளங்குளம் மோகனாம்பிகை பச்சை லைட் எரியும் இடத்துக்கு வருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார். பச்சை லைட் எரியும் இடத்துக்கு வருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்.
மகாரம்பகுளம் ரூபன் அவர்கள்.
நிதீஷ் பிரியன் வெண்பானா
வெள்ளனை வருகை தந்ததை விட தற்பொழுது பக்தர்கள் மேலும் அதிகமாகத்தான் வருகை தந்து கொண்டிருக்கின்றார்கள். இங்கே செல்கின்ற பக்தர்களின் எண்ணிக்கை குறைந்த அளவில் இருந்தாலும் வருகின்ற பக்தர்களின் எண்ணிக்கை அதிக அளவில் காணப்படுகின்றது. இந்த பகுதியில் சுவீட் கடைகள் காணப்படுகின்றன. கச்சான் கடைகள், சுவீட் கடைகள் காணப்படுகின்றன. இங்கே ஆம்புலன்ஸ் தனது சேவைகளையும் செய்து கொண்டிருக்கின்றது. முல்லை மாவட்ட பிரதான ஹாஸ்பிட்டலின் ஆம்புலன்ஸ் வந்து கொண்டிருக்கின்றது. பக்தர்களுடைய உடனடி தேவைகளை செய்து கொண்டிருக்கின்றன.
பாவற்குளம் சைதா உமா இங்கே அறை மையத்துக்கு வருமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றீர்கள்.
அவருடைய கைப்பேஸ் ஒரு தொகை பணத்தோடு கண்டெடுத்தவர்கள் அந்த டாக்குமெண்ட்ஸோடு எங்களுடைய காஞ்சாயத்தில் ஒப்படைக்குமாறு உங்களை அன்பாக
அம்பாளுடைய முழுமையான வெளிவீதி தோற்றத்தை காணக்கூடியதாக இருக்கின்றது. நிறைந்த பக்தர் வெள்ளர் கூட்டம் நிறைந்து காணப்படுகின்றது. இந்த பகுதியில் நீர் நிரப்பியிருப்பதால் பாதுகாப்பு வேலிகளும் அடைக்கப்பட்டிருக்கின்றன.
தரணிக்குளம் அமுதன் விதுசன் பச்சை லைட் எரியும் இடத்துக்கு வருமாறு.
வந்த மிகவும் சுட சுட சாப்பிடக்கூடிய அந்த நூடுல்ஸ் இங்கே இருக்கின்றது. அதைத்தான் நாங்கள் தேடிக்கொண்டிருக்கின்றோம். நாங்கள் மனத்தை வைத்து பிடித்து விட்டேன், இங்கே தான் இருக்கின்றது. வாங்கோ, அதை போய் சாப்பிட போகிறோம். வாங்க, டேஸ்டையும் சொல்கிறேன் உங்களுக்கு. அப்படியே பக்தரோட பஜனை பாடல்கள் பாடப்பட்டு கொண்டு செல்கின்றார்கள். வேறையோட நூடுல்ஸை கண்டிருந்தோம். மிகவும் இலங்கையில் பிரசித்தி பெற்ற மகி நூடுல்ஸை தான் நாங்கள் இப்போ சாப்பிட போகிறோம். வாங்க போய் சாப்பிடுவோம். நாங்கள் இப்போ மகி நூடுல்ஸ் தான் வேண்ட போகிறோம். வாங்க சாப்பிட்டுட்டு டேஸ்ட்டாக சொல்கிறோம்.
புதிய.